Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மக்களுக்கு மகிழ்ச்சி தகவல். இன்று வங்கிக் கணக்குகளுக்கு வருகின்ற பணம். நாடளாவிய ரீதியில் ஒரே நாளில் 4959 பேர் கைது. உச்சத்தை எட்டிய இலங்கையின் வரி வருமானம். யாழில் இருந்து சென்ற ரயில் மோதி ஒருவர் உயிரிழப்பு. உயர்தர செயல்முறை பரீட்சை தொடர்பிலான அறிவிப்பு. நாட்டின் பல மாவட்டங்களுக்கு மண் சரிவு எச்சரிக்கை. பாராளுமன்றம் அக்டோபர் 7ஆம் தேதி முதல் 10ஆம் தேதி வரை. இடியுடன் கூடிய கொட்டி தீர்க்கும் மழை அடுத்த 24 மணி நேரத்துக்கு எச்சரிக்கை. தன்னை முன்பிணையில் விடுவிக்க கோரி மனு தாக்கல். பானில் மனித விரல்களின் தோல். மோட்டார் சைக்கிளுடன் லொரி மோதி குடும்பஸ்தர் மரணம். தொடர்பான விரிவான செய்திகள். செப்டம்பர் மாதத்திற்கான அஸ்வசும முதியோர் உதவித்தொகை தொடர்பில் அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. அதன்படி இந்த மாதத்திற்கான அஸ்வசும பயனாளி குடும்பங்களின் இம்மாதத்துக்கான முதியோர் உதவித்தொகை இன்று பயனாளிகளின் வங்கிக் கணக்குகளில் வரவு வைக்கப்பட்டுள்ளதாக நலன்புரி நன்மைகள் சபை அறிவித்துள்ளது. இந்த மாதத்துக்கான உதவித்தொகையை மொத்தம் 6,02,852 பயனாளிகளுக்கு பெற்றுக் கொள்வதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. நாடளாவிய ரீதியில் நேற்று மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது 4959 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. போலீஸ் அதிகாரிகள், ராணுவ வீரர்கள், போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் மற்றும் கடற்படையினர் ஆகியோர் இணைந்து இந்த சுற்றி வளைப்பு நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளனர். இந்த சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது பல்வேறு குற்ற செயல்கள் தொடர்பில் ஆதாரங்களுடன் 28 பேரும் சந்தேகத்தின் பேரில் 717 பேரும் பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட 246 பேரும் திறந்த பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட 166 பேரும் மது போதையில் வாகனங்களை செலுத்தியமை தொடர்பில் 32 சாரதிகளும் கவனக்குறைவாக வாகனங்களை செலுத்தியமை தொடர்பில் 23 சாரதிகளும் ஏனைய போக்குவரத்து விதிமுறைகளை மீறியமை தொடர்பில் 3747 பேரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது.
இலங்கையின் வரி வருமானம் இந்த மாதத்தின் இதுவரையான காலப்பகுதியில் 3400 பில்லியன் ரூபாவை எட்டியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த விடயத்தினை பொருளாதார பிரதி அமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். அதே நேரத்தில் முதன்மை இருப்பு ஆண்டு இலக்கை விட 200 பில்லியன் ரூபாவை கடந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் உள்நாட்டு இறைவரி திணைக்களம் 1545 பில்லியன் ரூபாவை வசூலித்துள்ளதுடன் இலக்கில் 103% அடைந்துள்ளதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் இலங்கை சுங்க திணைக்களம் 1679 பில்லியனை வசூலித்து இலக்கில் 113% அடைந்துள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மதுவரி திணைக்களம் 176 பில்லியன் ரூபாவை வசூலித்து செப்டம்பர் 23ஆம் தேதிக்குள் இலக்கில் 103% அடைந்துள்ளதாக பிரதி அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்பு கோட்டை நோக்கி பயணித்த ரயிலில் மோதி ஒருவர் உயிரிழந்துள்ளதாக அனுராதபுரம் போலீசார் தெரிவித்தனர். அனுராதபுரம் போலீஸ் பிரிவின் சிராவஸ்திபுர ரயில் நிலையத்துக்கு அருகில் இன்று அதிகாலை 1 மணியளவில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்தவர் 57 வயதுடைய கண்டி பகுதியை வசிப்பிடமாக கொண்டவர் என போலீஸ் விசாரணைகளில் இருந்து தெரிய வந்துள்ளது. உயிரிழந்தவரின் சடலம் அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. மேலும் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை அனுராதபுரம் தலைமையக போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். 2025 கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சைகளுக்கான செயல்முறை பரீட்சைகளுக்கான கண்காணிப்பாளர்களை தெரிவு செய்வதற்கான விண்ணப்பங்கள் கோரப்படுவதாக பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. அதன்படி விண்ணப்பதாரர்கள் தங்கள் விண்ணப்பங்களை பரீட்சைகள் திணைக்களத்தின் உத்தியோகபூர்வ வலைத்தளமான www.donets.lk அல்லது exams.government.lk practical ஊடாக அனுப்பி வைக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக நாட்டின் பல மாவட்டங்களுக்கு மண்சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி காலி மற்றும் ரத்தினபுரி மாவட்டங்களுக்கு முதலாம் நிலை மண்சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. களுத்துறை மற்றும் மாத்தறை மாவட்டங்களுக்கும் இரண்டாம் நிலை மண்சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் அறிவித்துள்ளது. பாராளுமன்றத்தை அக்டோபர் 7ஆம் தேதி முதல் 10ஆம் தேதி வரை கூட்டுவதற்கு தீர்மானிக்கப்பட்டிருப்பதாக பாராளுமன்ற செயலாளர் நாயகம் குஷானி ரோகணதீர தெரிவித்துள்ளார். சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன தலைமையில் நடைபெற்ற பாராளுமன்ற அலுவல்கள் பற்றிய குழு கூட்டத்தில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டது. தென்மேற்கு பகுதிகளில் தற்போதுள்ள மழை அடுத்த 24 மணி நேரத்திற்கு தொடரும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. இதன் அடிப்படையில் சப்ரகமுவ, வடமேற்கு மற்றும் தெற்கு மாகாணங்களிலும் கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு மேற்கு சப்ரகமுவ மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கு மேல் பலத்த மழை பெய்யக்கூடும்.
மாகாணத்திலும் மாத்தளை, மன்னார் மற்றும் யாழ்ப்பாணம் மாவட்டங்களிலும் லேசான மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் மத்திய, வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணிக்கு சுமார் 40 தொடக்கம் 50 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக உள்ளூர்மயமாக்கப்பட்ட பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவால் கைது செய்யப்படுவதற்கு முன்னர் முன்பிணையில் தன்னை விடுவிக்க கோரி கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் முன்பிணை மனு ஒன்றை மனுச நாணயக்கார தாக்கல் செய்துள்ளார். இந்த மனு இன்று கொழும்பு பிரதான நீதவான் அசங்க எஸ் போதரகம முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. ஹட்டன் நகரின் வெதுப்பகம் ஒன்றில் வாங்கிய பானில் மனித விரல்களில் ஏற்பட்ட காயத்தின் தோல் துண்டுகள் இருந்ததைக் கண்டு சுகாதார அதிகாரிகளுக்கு நேற்று வாடிக்கையாளர் ஒருவரினால் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஹட்டன் பிரதான நகரில் இயங்கும் வெதுப்பகம் ஒன்றில் 180 ரூபாய்க்கு ஏற்றுக்கொண்ட பொதி செய்யப்பட்ட பானினை திறந்து பார்த்தபோது இடையில் மனித விரல்களில் ஏற்பட்ட காயத்தின் தோல் துண்டுகள் காணப்பட்டுள்ளது. இது தொடர்பில் ஹட்டன் டிக்கோயா மாநகர சபையின் பொது சுகாதார பரிசோதகரிடம் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளதுடன் விசாரணைகளை முன்னெடுத்த சுகாதார பரிசோதகர்கள் பானில் கைவிரலில் ஏற்பட்ட காயத்தின் தோல் துண்டுகள் இருப்பதை உறுதி செய்து வெதுப்பகத்தின் உரிமையாளர் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் வெதுப்பகத்தின் உரிமையாளருக்கு எதிராக ஹட்டன் நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்யவுள்ளதாக பொது சுகாதார பரிசோதகர்கள் குறிப்பிட்டுள்ளனர். இதேவேளை குறித்த வெதுப்பகத்தில் இதற்கு முன்னரும் சுகாதார மற்றும் உணவு வகைகள் தயாரித்து விநியோகிக்கப்படுவதாக ஏற்கனவே கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகளுக்கு சுகாதார அதிகாரிகளினால் சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளது எனவும் விசாரணைகளை மேற்கொள்ளும் பொது சுகாதார பரிசோதகர்கள் தெரிவித்தனர். கொழும்பு கிராண்ட்பாஸ் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட இங்குருகொட சந்தியில் லொரியொன்று மோட்டார் சைக்கிள் ஒன்றுடன் மோதி விபத்துக்குள்ளானதில் குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். நேற்று இடம்பெற்ற விபத்தில் மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் பலத்த காயமடைந்து கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் கொத்தட்டுவ பகுதியைச் சேர்ந்த 56 வயதுடையவர் என்று போலீசார் தெரிவித்தனர். சடலம் கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. லொரியின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளதுடன் கிராண்ட்பாஸ் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.